Welcome to Sethu Chithra kitchen. இன்றைக்கி ஒரு கலர்ஃபுல்லான அதே சமயத்தில் ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு கிரேவி தான் நான் இப்போ செய்ய போகிறேன். இதுக்கு பேர் வந்து Simla Mirchi Gravy. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே இது போகும். இது எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் கிளியராக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டேன், எண்ணெய் விட்டுட்டேன். ஒரு கைப்பிடி வந்து வேர்க்கடலை, தோலோட வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். இஞ்சி, பூண்டு, தேங்காய், இது கூடவே ஒரு 4 நம்பர் காஞ்ச மிளகாவும் போடுறேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு போடுறேன். பூண்டு வந்து ஒரு 4 பெரிய பல் பூண்டு போட்டுட்டு ஒரு 5 பீஸு அந்த நீல வாக்கில் தேங்காவை அதை கீனி தான் போட்டிருக்கேன். இது எல்லாம் நல்லா வறுபட்ட உடனே அதை எடுத்துட்டேன். எடுத்துட்டு அது வறுத்த அதே எண்ணெயில் குடமிளகா, நல்லா பெரிய குடமிளகா, 3 கலர் குடமிளகா எடுத்து இந்த மாதிரி இந்த ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். சில பேர் சின்னதாக அந்த நீல வாக்கில் கட் பண்ணுவாங்க, உங்கள் இஷ்டம்தான். நான் வந்து இந்த ஸ்கொயராக தான் கட் பண்ணியிருக்கிறேன். மஞ்சள், சிகப்பு, பச்சை. உங்களுக்கு வந்து இந்த கலர் கிடைக்கலன்னா பச்சை கலர் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அந்த பச்சை கலர் கூட எடுத்து நீங்கள் செய்யலாம். இப்போ வறுத்து வச்சுக்கிற அந்த வேர்க்கடலையில் ஒரு பெரிய தக்காளியை போட்டு மிக்சியில் அரைச்சி நான் எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ அந்த குடமிளகாவுக்கு லைட்டாக கொஞ்சமாக உப்பு தூவிக்கிறேன். நீங்கள் அரைக்கும் பொழுது, அதாவது இந்த வேர்க்கடலை அதெல்லாம் தக்காளி போட்டு அரைச்சோம் இல்லையா, அது வந்து தண்ணி விட வேண்டியது அவசியம் இல்லை. அந்த தக்காளி ஜூஸ்லேயே நல்லா அரைஞ்சிடும். இப்போ வதக்கி வச்சுருக்கிற குடமிளகாவை எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி அதை தான் சேர்க்குறேன். அந்த வெங்காயம் நல்லா இந்த மாதிரி செவந்து வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும். அது வதங்கின உடனே அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை வந்து கிளறி விடணும். கொஞ்சம் விட்டாலும் அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சிருதுன்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். எல்லாமே நல்லா கலந்து விடுறேன். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதுக்கான உப்பையும் நான் இதை வதக்கும் பொழுதே நான் சேர்த்துட்டேன். இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நான் சேர்த்துருக்குறேன். இப்போ தனி மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் மஞ்சப்பொடி, இது வந்து ஒரு கைப்பிடி கஸ்தூரி மெட்டி அது சேர்த்துக்கிறேன்.
தனி மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன், தனியா வந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். மஞ்சப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். ஒரு கைப்பிடி கஸ்தூரி மெத்தி அதை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ரொம்ப விடலை, ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு தான் நான் இந்த கிரேவியில் சேர்த்து கலந்து விடுறேன். இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. அந்த வந்த உடனே தான் ஒரு 1/4 கப்பு, அதாவது 2 குழிக்கரண்டி தயிர் நான் சேர்க்குறேன். ஏன்னா அந்த க்ரீமியாக நல்லா அந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப நல்லா வரும். இது நார்த் இண்டியன் தாபா ஸ்டைலில் இந்த கிரேவி நான் பண்ணியிருக்கேன். அங்கே எப்படி பண்ணுவாங்களோ அதே மெத்தடில் தான் நான் இதை செஞ்சுருக்கிறேன். இது நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ் இது. இப்போ வதக்கி வச்சுருக்கிற குடமிளகாவை இதில் நான் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா சேர்ந்து வரணும். அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுடுங்க. வச்சு மூடி போட்டு அப்படியே விட்டுடுங்க. ஆனால் அடிக்கடி எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும் இது. அப்படியே மூடி விட்டு ஒரு 3 நிமிஷம் பொறுத்து பார்த்திங்கன்னா அது பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுது. இந்த கிரேவி ரெடி ஆகிடுது. இப்போ என்ன பண்ணால், கொத்தமல்லியை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதுக்கு மேலாக்க அப்படி தூவிட்டு அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டுறேன். சூப்பரான Simla Mirchi Gravy ரெடி ஆகிடுது. இது சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற கமெண்ட் தான் எங்களுக்கு வந்து அது பூஸ்ட் மாதிரி அடுத்த அடுத்த ரெசிபி போடுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான taba style gravy ready ஆகிடுது. Thank you.